தடங்கொண்டதோர் தாமரை புன்முடிதன் மேல் குடங்கொண்டடியார் குளிர் சுவர்ந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பு அரையார்த்த பரமன் இடங்கொண்டிருந்தான் தன் இடைமருது ஈதோ என்று எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் நீள நினைந்து வணங்குகிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நாள்தோறும் நல்ல ஆன்மீக அறிவியல் கருத்துக்களை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நெற்றி பொட்டாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பற்றி சிந்திக்க போகிறோம். என்ன அப்படி அப்படின்னா, சந்தனம் பூசுகிறோமே, எதற்காக சந்தனம் பூசுகிறோம் என்பதை பற்றி கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். அது இந்த நெற்றிக்கு நடுவில் இரண்டு புருவங்களுக்கு இடையிலே ஏன் வைக்கிறோம் என்பதை பற்றி கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். இந்த உடம்பிலே 72,000 நாடி நரம்புகள் இருந்தாலும் அத்தனை நரம்புகளும் மூளைக்கு செல்லுகின்றன. செல்லுகிற போது எந்த வழியாக போகுது அப்படின்னு கேட்டால், இந்த நெற்றி பொட்டின் வழியாகத்தான் போகிறது என்று அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ அந்த இடம் வந்து சூடாகவே இருக்கும். அந்த நரம்பு மண்டலத்தை குளிர்ச்சிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்திலே சந்தனம் வைக்க வேண்டும் என்று கருதினார்கள் நம்முடைய பெரியவர்கள். நெற்றிக்கும் நம்முடைய உடம்புக்கும் பல சம்பந்தங்கள் உண்டு. இந்த உடம்பை இயக்குவதே தலைதான் என்று சொல்ல வேண்டும். இந்த உடம்புல ஒரு கை போயிருச்சுன்னா உயிர் வாழ்ந்துடலாம், ஒரு கால் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க உயிர் வாழ்ந்துடலாம். ஆனால் தலை போனால் உயிர் வாழ முடியாது. ஏன்னா அந்த உடம்பை இயக்கக்கூடிய தலைமைச் செயலகமே தலை தான் இருக்குது. அதுதான் கண் இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது நெத்திக்குன்னு சொல்லி ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. நெற்றி தான் நமக்கு விலாசமாக இருக்கக்கூடியது, விசாலமாக இருக்கக்கூடியது. அந்த இடத்துல ஒரு பொட்டோ சந்தனமோ வைக்கணும். நீரெல்லாம் நெற்றி பால் என்று நம்முடைய தமிழ் சொல்கிறது. இந்த உலகத்திலேயே சந்தனத்தை போன்று ஒரு குளிர்ச்சி பொருந்திய பொருள் எதுவுமே கிடையாது. சந்தனம் அவ்வளவும் குளிர்ச்சி வாய்ந்தது. சந்தனாதி தைலம் என்று நாம் சந்தனாதி தைலத்தை பயன்படுத்துகிறோம், சந்தனத்தை பூசுகிறோம். மொட்டை குழந்தையில பிறந்த குழந்தைக்கு மொட்டை அடித்ததற்கு பிறகு சந்தனம் பூசுகிறோம். எதற்காக என்றால் குளிர்ச்சி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இறங்க வேண்டும் என்பதற்காக சந்தனத்தை நாம் பயன்படுத்துகிறோம். இஸ்லாமிய சமயத்திலும் கூட சந்தனக்குட விழா என்று சந்தனத்தை பயன்படுத்துவது என்பது மரபாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பழனியிலே எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கு நவபாசான சிலையாக அமைந்திருக்கக்கூடிய அந்த தண்டாயுத பாணிக்கு சந்தனத்தை நெற்றியிலே அல்லது நெஞ்சிலே சமர்ப்பிப்பார்கள். இரவு சமர்ப்பித்து காலையிலே அதை எடுத்து அனைவருக்கும் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதுக்கு பேர் ரக்கார சந்தனம்னு பேர். அந்த நவபாஷாண சிலை, நவபாஷாணம் என்பது என்ன, மூலிகைன்னு நினைச்சுக்காதீங்க. பழனியாண்டவனுடைய சிலை வந்து நவபாஷாணம்னா 9 வகையான விஷத்தாலானது. அது மருந்து நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அது மருந்து கிடையாது, அது விஷத்தால் ஆனது. அதன் மீது அபிஷேகம் செய்து வரக்கூடிய தீர்த்தம் முதலான அபிஷேக பொருட்கள் வேணா மருந்து. நல்லா புரிஞ்சுக்கணும், அது விஷம்தான். 9 வகையான பாஷாணம் என்று சொல்லுவார்கள், நவபாஷாணம். அப்படி சந்தனத்திற்கு மாபெரும் தன்மைகள் உண்டு. அந்த சந்தனத்தை கொடுப்பது கோபி சந்தனம் என்று சந்தனம் கொடுப்பார்கள்.
குளிர்ச்சி பொருந்தியது. இந்த நெத்தியில எதற்காக வைப்பது என்று கேட்டால், இப்போ உடம்பெல்லாம் உஷ்ணம் ஆயிருச்சுன்னு வச்சுங்களேன், ஜுரம் வந்துருச்சு அப்படின்னு என்ன பண்றோம்? அந்த ஜுரத்தை போக்கணுங்கிறதுக்காக ஒரு ஈர துணியை நெத்தியில் தான் போடுவோம், வேற எந்த இடத்துலையும் போடுவதில்லை. அதை போல நரம்பு மண்டலம் குளிர்ச்சியாக வேண்டும் என்பதற்காக சந்தனத்தை வைக்கிறோம். அதுவும் குறிப்பாக 72,000 நாடி நரம்புகள் சேருகிற இடம் இந்த புருவ மத்தி. நெற்றிக்கு நேரே புருவத்திலே வெளி உற்று பார்க்கின் ஒரு வெளி தோன்றும் அப்படின்னு திருமந்திரம் சொல்கிறது. அதனால் அந்த இடத்துல சந்தனத்தை வைப்பது என்கின்ற ஒன்று வந்தது. அந்த சந்தனத்தை வைக்கிற போது நம்முடைய நரம்பு மண்டலம் குளிர்விக்கப்படுகிறது. அதனால் உடல் குளிர்விக்கப்படுகிறது, உடல் சூடு குளிர்விக்கப்படுகிறது. அதனால்தான் ஒரு மருத்துவத்தில் என்ன செய்கிறார்கள், உடம்பை குளிர்ச்சியாக்க வேண்டும் என்று சொன்னால் சந்தனத்தை சாப்பிட வேண்டும் என்று சொன்னார்கள். சந்தனத்தை பத்தாக இட்டுக்கொள்ள வேண்டும் என்பதை சொன்னார்கள். அதோடு மட்டும் என்று விடாமல், இப்ப சூரசம்ஹாரத்திற்கு முருகப்பெருமான் போயிட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடவுளுக்கு என்ன அபிஷேகம் செய்வார்கள்? சந்தன அபிஷேகம் செய்வார்கள். சந்தன அபிஷேகத்தின் மூலமாக முருகப்பெருமான் கோபமுற்று இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சினம் தணிவார் என்பதற்காக தான் சந்தனத்தை அபிஷேகம் செய்வது என்பது வந்தது. சிவபெருமானுக்கும் கூட சந்தன அபிஷேகம் செய்வது என்பது வந்தது. சிவபெருமானே அபிஷேக பிரியர் என்று சொல்வார்கள். காரணம், அவர் எப்போதும் கோபமாக இருப்பார். அபிஷேகம் செய்தால் அவர் கோபத்தை குறைத்துக் கொள்வார் என்பதற்காக அவருக்கு அபிஷேகம் செய்வார். அதுவும் குறிப்பாக சந்தன அபிஷேகம் செய்கிற போது அவருடைய கோபம் குறைக்கப்படும் என்பதற்காகத்தான் சந்தன அபிஷேகம் என்பது வந்தது. சந்தனச்சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி என்று திருவாசகம் சொல்கிறது. ஆகவே சந்தனம் என்பது சந்ததம்னும் நாம் மறவாகுமல் இருக்கக்கூடிய அருமையான ஒன்று. பரிமள சுகந்தம் என்று சொல்வார்கள் அந்த சந்தனத்தை. நல்ல மரத்தை, அதாவது சந்தன மரத்தினுடைய அடிக்கட்டையில் இருக்கக்கூடிய சேகேறிய கட்டையை அரைத்து அதைத்தான் பழைய திருமடங்களிலும் இன்றைக்கும் மரபார்ந்த தருமபுரம், திருவாவடுதுறை, திருப்பனந்தாள், பேரூர், குன்றக்குடி போன்ற மடங்களிலே சந்தனத்தை தான் பயன்படுத்துவது மரபாக இருக்கிறது. இன்றைக்கெல்லாம் கலப்படம் மிக்க சந்தனங்கள் எவ்வளவு வந்துவிட்டாலும் கூட அந்த சந்தனத்தை, அந்த மரபார்ந்த சந்தனத்தை, பழமையான சந்தனத்தை பயன்படுத்துவது என்பது பழைய மடாலயங்களிலும் திருக்கோயில்களிலும் இயல்பாக இருக்கிறது. இன்றைக்கும் கூட பழனியம்பெருமானுக்கு, பழனியம்பதியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடிய சந்தனம் அல்லது சார்த்தக்கூடிய சந்தனம் அங்கேயே கல்லிலே அரைக்கக்கூடிய சந்தனம் தானே ஒழிய வேற எந்த சந்தனமும் கிடையாது. அந்த சந்தனத்தை அரைப்பதற்கென்று ஒரு மரபினர்கள் சந்தனத்தை அரைத்து கொடுக்கிறது என்கின்ற ஒரு மரபு இருக்கிறது. இப்படியெல்லாம் வைத்து பார்க்கிற போது சந்தனம் என்பது வெறுமனே ஒரு சடங்கு பொருளாக மட்டுமில்லாமல் அறிவியல் பொருளாக இருக்கிறது. அதனால்தான் சந்தனாதி தைலத்தை பூசுவது, சந்தனாதி தைலத்தை தலையிலே தேய்ப்பது, உடம்பு முழுவதும் பயன்படுத்தி கொண்டு உடல் சூட்டை தணிப்பது என்பதெல்லாம் நம்முடைய மரபிலே வந்தது என்று சொன்னால் அது மிகையல்ல. இந்த சந்தனத்தை பூசி நம் நெற்றியிலே வைக்கிற போது, அதுவும் சந்தனத்தை பழனிக்கு எந்த மாசத்துல போவாங்க? பங்குனி மாதம், சித்திரை மாசத்துல போவார்கள். சூடு நிறைந்த மாதம். அதனால் அந்த நேரத்திலே முருகப்பெருமானை வழிபட்டு அந்த சந்தனத்தையும் திருநீரையும் பூசுகிற போது நம்முடைய உடல் குளிர்விக்கப்பட வேண்டும் என்கின்ற அறிவியல் நோக்குடன் தான் நம்முடைய வழிபாட்டு முறைகளெல்லாம் வந்தது. ஆகவே சந்ததமும் நாம் சந்தனத்தை பூசுவோம். சந்தனத்தின் நறுமணம் போல நம்முடைய வாழ்க்கை மணக்கும் என்று சொன்னால் அது மிகையல்ல என்று சொல்லி இந்த அளவிலே சந்தனத்தை பற்றிய கருத்தை இந்த அளவிலே நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.